ஒரு தலைமை சரியில்லை. இந்த தலைமை நாளுக்கு நாள் மோசமாகி கொண்டிருக்கிறது. ஆகவே தாந்தோன்றித்தனமான முடிவுகள், நேற்று இல்லைங்கிறது இன்னைக்கு இருக்குங்கிறது, நாளை என்ன செய்ய போறோம் நோபடி நோஸ், இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருப்பதால் அதையும் நாம் எண்ணி பார்க்க வேண்டியிருக்கிறது. அதனாலதான் வந்து பழனிசாமி விட்டு எல்லாம் வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக நண்பர்கள் அதிமுகவை சார்ந்த பொறுப்பாளர்கள் மற்றவர்களுக்கு வலை வீசுகிறார்கள், வந்துருங்க, வர்றதுன்னா வந்துருங்க.
ம். ம்.
ஆகவே இது தினகரனுக்கு ஏற்பட்டது ஒரு காலத்துல. டிடிவி தினகரனை கம்ப்ளீட்டாக முடிச்சு காமிச்சார். இனி வளரவிடக்கூடாதுன்னு முடிவு பண்ணார். பினிஷ் காலி. அந்த ஒருவருக்கு அவர் முன்னாள் எம்பிங்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு காலத்திலே வேண்டாம் என்று ஒதுக்கியவரை சேர்த்துக் கொடுக்கும். ஸோ அவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன், திமுகவில் யார் வந்தாலும் நாம் ஏற்றுக்கொள்ளலாம், வரட்டும் அப்படின்னு அதிமுகவை முழுவதுமாக காலி செய்ய வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் முடிவு செய்துவிட்டது. தாவுகிறார்கள். எங்க போகக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ எல்லாம் சொல்லுவாங்க. திமுக மேல தவறும்பாங்க, கலைஞர் மேல தப்பும்பாங்க, ஸ்டாலின் மேல தப்பும்பாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. அந்த திமுக நண்பரை சரி போகட்டும், எல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல, ஒரே ஒரு ஓட்டு ரெட்டலை போட்டு தருவேன் அப்படின்னா அது நடக்காது சார்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் AIADMKவினுடைய மூத்த தலைவர் திரு புகழேந்தி சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
ஈ தமிழுக்கு வணக்கம்.
சார், இப்போ சில மாதங்களுக்கு முன்னதாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து சாறை சாறையாக நிர்வாகிகள் வந்து விலகிட்டு இருந்தாங்க. அப்போ சீமான் அவர்கள்ட்ட கேட்கும் பொழுது இது வந்து கலையுதிர் காலம், அப்படிதான் போயிட்டே இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. இப்ப அது போன்ற ஒரு நிலைமை AIADMKவிற்கு வந்து விட்டதா? அடுத்தடுத்து வந்து ஒவ்வொரு நிர்வாகிகளும் வந்து விலகி திராவிட முன்னேற்ற கழகத்துல இணைறாங்க. அதுதான் ரொம்ப வியப்புக்குரியதா இருக்கு. நெருக்கடியான ஒரு சூழ்நிலை வந்தது கடந்த 2017 தர்ம யுத்தத்துக்கு பிறகு. அப்போதெல்லாம் கூட சாறை சாறையாக திமுக வசம் செல்லக்கூடிய ஒரு காட்சிகளை நம்மால் பார்க்க முடியவில்லை. ஆனால் இந்த காலகட்டத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய இந்த நான்காண்டுகளில், குறிப்பாக மிகச் சமீபமாக இந்த ஒரு சில மாதங்களில் மிக முக்கிய பிரமுகர்கள் எல்லாம் திமுக வசம் செல்கிறார்களே, இந்த அதிமுகவினுடைய இந்த கலையுதிர் காலத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மிக சரியான கேள்வி. ஒரு டீப்பா ஒரு கொஸ்டின் பண்ணியிருக்கீங்க. என்னன்னா, எவ்வளவோ இன்னல்கள், இடர்பாடுகள் ஆஃப்டர் டிமைஸ் ஆஃப் அம்மா, மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இறப்பிற்கு பின்னால் நான் இன்றைய தினம் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களை கூட, சூப்பர் ஸ்டார் கூட அவர்களை கூட நினைவுபடுத்துகிறேன். என்னன்னா, அவர் மிக தெளிவாக சொன்னார், ஒரு வெற்றிடம் ஏற்பட்டிருக்கிறது. இவர் என்ன உளறாரு, வெற்றிடம் வெற்றிடன்றாருன்னு சொல்லி நானும் சம்பத்தனனும் கடுமையாக எங்கள் எதிர்ப்பை தெரிவித்தோம். ஆனால் அவர் படம் கூட ரிலீஸ் ஆகி போய்கிட்டு இருக்கு. சுதந்திர தினத்தை கண்டு கொண்டிருக்கிறோம். வெற்றிடம்தான், அந்த வெற்றிடத்தை ஈடு செய்ய முடியவில்லை. அது உண்மைதான். அதை நாம் உணர்ந்துதான் ஆக வேண்டும். அம்மா இறப்பிற்கு பின்னால் வேறு கட்சிகளுக்கு சென்றவர்கள் உண்டு, மாற்று கருத்தே இல்லை. ஆனால் திமுகவை திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி செல்வது என்பது ரொம்ப கம்மியா இருந்தது. அக்கீம் சொல்ற மாதிரி அது ரொம்ப என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, இரண்டு விதமான ஓட்டர்ஸ். நான் கிராமப்புறங்களில் குறிப்பாக கிருஷ்ணகிரி எல்லாம் அம்மா கொடுத்து இன்சார்ஜாக இருந்தேன். பல மொழி பேசுகின்ற மக்கள், கன்னடா, தெலுங்கு, தமிழ், இப்படியெல்லாம் மாற்று வேறு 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 மொழிகளிலே வேறு பல மொழிகளிலே பேசுவார்கள். அவங்ககிட்டலாம் போனீங்கன்னா, இந்த இன்டீரியர் வில்லேஜில் போனா ஏன்பா குருத்தோ சொப்போ அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சின்னம், ரெண்டு ஆக்களுமா இரட்டை இலை அப்படின்னா அவங்களுக்கு தெரியும். ரெண்டு ஆக்களும் எம்ஜிஆரோ அம்மா ஆறு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து அவங்க அடுத்து சூரியன் சொல்லுவாங்க, உதய சூரியன்லாம் சொல்லுவாங்க, சிம்பிள் சூரியன் சொல்லுவாங்க. அவங்களுக்கு கலைஞர் வேற ரொம்ப இன்டீரியர் வில்லேஜில் கலைஞர் கருணாநிதிங்கிறது தெரிஞ்சிருக்கும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை தெரிந்து போல தெரிஞ்சிருக்கும். இது ரெண்டு தான் அந்த போட்டிக்கு உரிய இடமாக என்னால் பார்க்க முடிந்தது. இப்பங்க இத்தனை காலம் கடந்து கூட அம்மா அவர்கள் மறைந்தும் கூட இன்னும் அவர்கள் நினைவலைகளிலே அது இன்னும் அப்படியே இருந்துகிட்டே இருக்கு. எப்படோ மேம் இப்படிதாப்பா இதுதான் ரெண்டு ஆக்கள் தான்ப்பா ஓட்டு வச்சது மேம், இரட்டை இலை இரட்டை இலை அதுக்கே நான் ஓட்டாக்குது. அது ಬಿಟ್ರೆ ಮತ ನೀಟಲ್ಲ ಬೇರೆ ಬೇರೆ ಪಾರ್ಟಿಗೆ ಬೇರೆ ಪಕ್ಷಕ್ಕೆ ನಮಗೆ ಅದೇಪಾ MGR பார்ட்டிப்பா. ಈ ತರ கன்னடா தெலுங்குல நிறைய இது மாதிரி நாம் கேட்க முடியும். ஆனா இப்ப என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, நீங்க சொன்ன மாதிரி தாவுகிறார்கள், வேறு கட்சிக்கு போகிறார்கள்னு பார்க்கும்பொழுது அக்கி வெரி இம்பார்ட்டன்ட். எங்க போகக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ எல்லாம் சொல்லுவாங்க. திமுக மேல தவறும்பாங்க, கலைஞர் மேல தப்பும்பாங்க, ஸ்டாலின் மேல தப்பும்பாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. அந்த திமுக நண்பரை சரி போகட்டும் எல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல, ஒரே ஒரு ஓட்டு ரெட்டலைக்கு போட்டு தருவேன் அப்படின்னா அது நடக்காது சார். அது நான் எப்பயும் உதயசூரியனுக்கு தான் போடுவேன் அப்படின்னு. அதே மாதிரி இங்க ஏடிஎம்கேல எடுத்தீங்கன்னா அதெல்லாம் சார் உயிரே போனாலும் சரி ரெட்டலைக்கு தான் போடுவேன். இதுதான் காலம் காலமாக திராவிட இயக்கத்தில் வரலாற்றில் கடந்த 58 ஆண்டுகளாக ஆட்சி கட்டிலில் அமர்ந்த பின்னால் பார்க்கின்ற காட்சியாக இருந்தது.
அந்த காட்சி வந்து இப்போ பெரிய மாறுதலை ஏற்படுத்தி விட்டது. நீங்க சொல்ற மாதிரி நீங்க திரு சீமான் அவர்கள் இலையுதிர் காலம்னு சொன்னார்னு சொன்னீங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஓகே, கலையுதிர் காலம் அப்படிதான் வச்சுக்குவோம்.
கலையுதிர் காலம்.
இப்ப என்னன்னா, இப்ப பாத்தீங்கன்னா முன்னாள் எம்பிக்கள் வெளியேறுகிற காலம். ஒரு கட்சியிலிருந்து முன்னாள் எம்பிக்கள் லைனா போறதை பாக்குறீங்க நீங்க.
ஓ! யார சார் சொல்றீங்க?
ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா வெளியே போய்
திரு அன்வர் ராஜா, திரு மைத்ரேயன், கார்த்திக் தொண்டைமான் ஆகியோர்கள சொல்றீங்க.
முடிவு செய்து ஒரு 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 உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்றேன். திராவிட முன்னேற்ற கழகம் கதவை அடைத்து ஓபன் பண்ணாம மூடி வைத்திருந்தது. அதனால் போகவும் முடியவில்லை. அந்த கட்சிக்கு அப்ளிகேஷன் போட்ட மைத்ரேயன் போன்றவர்கள் எல்லாம் காத்திருந்தார்கள். இப்படி அந்த காலம் போய் இப்ப பாத்தீங்கன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, இம்மிடியட்டா வந்து இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் சேர்த்து, அதாவது அவர்களை அரவணைத்து கொண்டு செல்ல தயாராகிவிட்டது. அப்படின்னா அந்த கட்சியிலிருந்து திமுகவுக்கு வந்தா திமுகவில சேர்த்துக்கலாம்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இது ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெயரளவிலே பயனை தருகிறதோ என்னவோ தெரியாது. ஏன்னா நேத்தி சரித்திரத்திலேயே ஒரே நபர் வீட்டை விட்டு கிளம்பி அந்த ஒரு நபர் நேராக வந்து அண்ணா அறிவாலயத்துக்கு, அவர் உதவியாளரை கூட காணவில்லை.
<laughs> <laughs>
யாரோ ஒருத்தர் புக்கை பிடிச்சிட்டு இருந்தார் இருப்பார் நினைக்கிறேன் நான். அவர் சேர்ந்து திமுகவினுடைய முன்னணி தலைவர்கள் நிற்க, அவரும் நிற்க, அதை முடிச்சுக்கிட்டு வெளியில வந்து ஒரு பேட்டியை கொடுத்துட்டு போறார் ஒருவரே.
ம். ஆமா. அவர் ஒருவர் மட்டும் தான்.
தனி ஒருவருக்கு உணவில்லை என்றில் ஜகத்தினை அழித்திடுவோம் நாம் பாரதி இல்லையா?
ம்.
தனி ஒருவருக்கு கட்சி இல்லை என்றால் நிலைமை மாறிடுமோ என்று எனக்கு தெரியல. அந்த ஒருவருக்கு அவர் முன்னாள் எம்பிங்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு காலத்திலே வேண்டாம் என்று ஒதுக்கியவரை சேர்த்துக் கொள்கிறது. ஸோ அவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன், திமுகவில் யார் வந்தாலும் நாம் ஏற்றுக்கொள்ளலாம், வரட்டும் அப்படின்னு அண்ணா திமுகவை முழுவதுமாக காலி செய்ய வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் முடிவு செய்து விட்டது. இவ்வளவு நேரம் நான் பேசிட்டு வந்தது இதுதான் உங்களுக்கு அதனுடைய பொருள், பதில் மிக தெளிவான ஒன்று. ஆகவே அதற்கு பின்னாலே பல இடங்களிலே நான் தெரிந்து கொண்டது, அங்கே இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக நண்பர்கள் அதிமுகவை சார்ந்த பொறுப்பாளர்கள் மற்றவர்களுக்கு வலை வீசுகிறார்கள், வந்துருங்க, வர்றதுன்னா வந்துருங்க.
ம். ம்.
ஆகவே இது தினகரனுக்கு ஏற்பட்டது ஒரு காலத்துல. டிடிவி தினகரனை கம்ப்ளீட்டாக முடிச்சு காமிச்சிட்டாங்க. மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எனக்கு தெரியும், இனி வளரவிடக்கூடாதுன்னு முடிவு பண்ணார். பினிஷ் காலி. பெரிய தலைவர்கள் அம்மா கூட அப்படிதான், ஒரு வேண்டாம் ஒரு ஆள் கட்சி அப்படின்னு நினைச்சா அப்புறம் அது காலி தான். ஆக இப்பொழுது அந்த பார்வைதான் எனக்கு தோன்றுகிறது, அதை தான் பார்க்கிறேன் நான்.
ஓ! ம்ஹ்ம்.
ஆகவே இப்போ போக ஆரம்பிச்சிட்டாங்க, லைனா போக ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். இல்ல சார். இப்ப நீங்க கடந்த காலத்துல இப்போ சமீபத்துல வந்து விலகிய நிர்வாகிகள் பார்த்தோம் அப்படின்னா, அவங்க வந்து எடப்பாடிக்கு எதிராக போர்க்கொடியை தூக்கியவர்கள், பொதுவெளியிலே வந்து விமர்சனங்களை முன்வைத்தவர்கள், மன்னிப்பின் அடிப்படையிலே மீண்டும் சேர்க்கப்பட்டவர்கள்.
இது நம்ம
அப்படிப்பட்டவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் செல்வதற்கு அவங்க நிச்சயமாக எதிர்க்கட்சியில் தான் அவங்க செல்ல நேரிடும். எடப்பாடியோட அவர்களுக்கு நிச்சயமா ஜெல் ஆகாது. ஆனால் இப்போது பாருங்க, இப்போ சமீபத்துல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள், தங்கமணி அவர்கள் செல்வார், ஜெயக்குமார்லாம் போயிருவாரு அப்படின்னாங்க.
இல்லை
அவங்க என்ன சொல்றாங்க? நான் மரணிக்கும் வரை அதிமுக தான் நான் என்னுடைய உயிர் பிரியும், என்னுடைய பூத உடலின் மீது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடி அந்த துணி வந்து என் மீது வைக்க வேண்டும் என்ற அளவுக்கு அவங்க உறுதியா இருக்காங்களே.
இல்ல, உறுதியா இருக்காங்கன்னா ஒன்ன கவனிக்கணும். நீங்க ஏன் திமுகவுக்கு போறாங்கன்னு அந்த கொஸ்டனுக்கு சரியான ஆன்சரை நான் சொல்றேன். திராவிட இயக்க வரலாறுகள், திராவிடன் ஐடியாலஜி, திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகள், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அம்மா அந்த வழியில வந்தவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு போய் அடிவரடிகளாக மாற முடியாது. பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராகவே அந்த கொள்கைகளுக்கு நாம் காட்சி அளித்தவர்கள், அந்த கொள்கையோடு இருந்தவர்கள் அவர்கள். அது உடம்போடு ஊறியது. ஆகவே அதை மாற்ற முடியாது. ஆகவே தான் எந்த இடம் சரியாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, இப்ப AIADMK பிஜேபியோட போயிடுச்சு. இங்கே முடியாது. பிஜேபி போய் நம்ம மஞ்சள் துண்டை கையில கட்டிக்கிட்டு தலையில கட்டிக்கிட்டு அந்த கலாச்சாரம் நமக்கு வழி வந்தது அல்ல. ஸோ அதைத்தான் நமக்கு நம்முடைய தலைவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை. ஆகவே எடப்பாடியினுடைய ரூட் சரியில்லைன்னு பொழுது வேற என்ன பண்ணுவீங்க? எங்கே நம் கொள்கையும் கோட்பாடுகளுக்கு சரியாக இருக்கிறதோ வேறு விதத்திலே நாம் அந்த கட்சி சரியில்லை என்று சொன்னாலும் இந்த கொள்கைகளுக்கு பாதிப்பில்லாமல் இருப்பதால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு செல்வதாக நான் பார்க்கிறேன். வேறு வழி இல்லை. இது ஒரு காரணம். ரெண்டாவது, நீங்க இப்ப கேட்டது ஒரு தலைமை சரியில்லை. இந்த தலைமை நாளுக்கு நாள் மோசமாகி கொண்டிருக்கிறது. ஆகவே தாந்தோண்டித்தனமான முடிவுகள், நேற்று இல்லைங்கிறது இன்னைக்கு இருக்குங்கிறது, நாளை என்ன செய்ய போறோம் நோபடி நோஸ், இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருப்பதால் அதையும் நாம் எண்ணி பார்க்க வேண்டியிருக்கிறது. அதனாலதான் வந்து பழனிசாமி விட்டு எல்லாம் வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்க.
நிச்சயமா சார், பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா வரலாற்று பூர்வமா அதிமுகவினுடைய வரலாறுகளும் சரி, உங்களுடைய தனிப்பட்ட பல அனுபவங்கள், இப்போது இருக்கக்கூடிய சமகாலத்தில் அதிமுக எப்படி இயங்கி கொண்டிருக்கிறது என்பது போன்ற பல விலாவாரியான தகவல்களை எங்க நேயர்களுக்கு ஒரு அரிய தகவல்களை வந்து பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி.